நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான 6 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். 6 மாடுகளுமே நல்ல தரத்தில் ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் இருக்குதுங்க. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக எல்லா மாட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாட்டோட தகவலையும் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளருக்கு கால் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு நான்காவதாக போட்டிருக்க மாடு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் நான்காவதோட மாட்டோட தகவலை வந்து முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி பேசுங்க. கண்டிப்பாக சொல்கிற விலையிலேருந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் அந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா சிந்து கிராஸில் நல்ல பெருவெட்டு நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ரேர் டைப்பான மாடு. கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த சவலையில் நல்ல ஓவர் சைஸ் மாடுங்க. அதுவும் தலையீத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெருவெட்டில் இருக்குது. இன்னும் பல்லு சிரமம் நல்ல இன்னும் நல்ல பெரிய மாடாக வரும். கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டாம் நீத்தில் நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தற்போது இந்த மாட்டோட பல்லை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல் போட்டிருக்குதுங்க. 6 பல்லே வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக முளைக்கலைங்க. 4 பல் முடிஞ்சு ஆறாவது பல் வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து முளைக்க ஸ்டார்ட் ஆயிருக்குது. தலையீத்து மாடலாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினால் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக ஒரே கட்டுதாரில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கறந்துக்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் மாடு வாங்கிட்டு போனாலும் எங்கே வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து கண்ணு போகிற அளவுக்கு மாடு அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு மாடு. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு 15 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஒரு 20 நாட்களுக்குள்ள மாடு கன்று ஈனுங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. கண்டிப்பாக ஒரு 15லேருந்து 20 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லா ஃபுல்லாக மடி எடுக்கும். தலையீத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. கண்டிப்பாக எங்களுக்கு பால் வந்து நல்லா ஃபேட் எஸ்என்எஃப் வேணும், ஒரு A2 milk ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா பால் வேணும் அப்படின்றவங்களாம் தாராளமாக இது மாதிரியான மாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யலாங்க. எல்லா விதத்துலையும் எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய மாடு அப்படின்னே கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். ரெட் சிந்தியில் இந்த பெருவெட்டு பெருங்கூட்டான மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப ரேர் டைப்பான மாடு அப்படின்னே சொல்லுங்க. மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 15 லிட்டர் கறவை குறையாதுங்க. கண்டிப்பாக வந்து இப்போ நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு 18லேருந்து 20 லிட்டர் வரைக்குமே கறவை திறன் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ண கறக்கலாம். இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜாக ஒரு 15லேருந்து 17 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 77,500 மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. குணம்லாம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலும் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக விலை நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. ஹெச்எஃப் கிராஸில் நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடு அப்படின்னே சொல்லாங்க. நெத்தி வெள்ளை நல்ல ஒரு அழகான மாடாக இருக்குது. பல்லை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதாக வந்து பார்த்தீங்கன்னா பல்லு கடை சேர்ந்துருக்குதுங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. 2 கன்று போட்டிருக்குது. இப்போ போட போகிற கன்று மூன்றாவது கன்று. மாடோட பால் நேரம்லாம் பாருங்கள், எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்டசாட்டமான மாடு.
9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்னும் ஒரு 10லேருந்து 15 நாள் ஆகணும் நல்லாவே மடி எடுக்கும். இரண்டாவது ஈத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக ஒரு 14-15 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் கறந்துருக்குதுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 14-15 இந்த இதுலேயும் தாராளமாக கறவை குறையாமல் கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 7-7 14 லிட்டருக்கு கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. காரி சட்டியில் நல்ல முகலட்சணத்தில் ஒரு 14-15 லிட்டர் கறவை திறனில் ஒரு பட்ஜெட் விலையில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 57,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த விலையிலேருந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக தேவைப்படுறவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. மொட்டை டைப்பில் நல்ல ஒரு தெளிவான மாடு, தலையீத்து மாடுங்க. உங்களுக்கு மாடு வீடியோவில் பார்க்குறது கூட சின்னதாக தெரியல, நல்ல பெருவெட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. 4 பல்லு தலையீத்து, வயநாடு குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட கண்டிப்பாக இன்னும் 20 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இன்னும் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகலை. கண்டிப்பாக மடி ஒரு டைமில் நீங்கள் வாங்கிட்டு போகிற வரையும் லாபத்துக்கு கிடக்கு வந்து பண்ணால் மாடு நல்ல பார்வையில் இருக்குங்க. நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல கறவை வர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிடேரிங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 13 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கலாங்க. மடி வந்து இப்போ என்ன கண்டிப்பாக இல்லாமல் இருக்கலாம். கண்ணு போகிற டைமில் நல்லா மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 13-14 வந்து நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் எதிர்பார்க்கலாங்க. மாடு வந்து இப்போ தரத்தில் இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே வந்து இப்போ தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துடலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 52,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா சந்தனப்பிள்ளை ப்ளஸ் செம்பூத்து காரியில் நல்ல முகலட்சணமான மாடு. ஜெர்சி கிராஸில் நல்ல ஒரு ப்ரீட் டைப்பான மாடு அப்படின்னே சொல்லாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தலையத்திலே நல்ல ஒரு கறவை திறன் கறக்கக்கூடிய மாடு. அந்தளவுக்கு நல்ல முகலட்சணத்தில் நல்ல கொம்பு டைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் தான் போட்டிருக்குது. தலையீத்துங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். இன்னும் பல்லு சிரமம் நல்ல பெருவெட்டாக வரக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட இந்த மாடுமே ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இந்த மாடுமே இன்னும் மடி எடுக்க ஸ்டார்ட் ஆகலை. இப்போ தான் வந்து போனால் மடி எடுக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. கண்டிப்பாக இன்னொரு 15 நாள் நல்லாவே மடி எடுக்கும். இந்த மாடுமே நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையை விட லாபத்துக்கு விற்கக்கூடிய அளவுக்கு மாடு நல்ல மடித்தரத்தில் இருக்கும்.
கண்டிப்பாக கறவையும் வந்து போனால் தலையத்திலே ஒரு 7 6 13 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாடு அந்தளவுக்கு வந்து போனால் குவாலிட்டியில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்கும். இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் அவரேஜாக ஒரு 12 13 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 52,000 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் சிந்தியில் ஒரு டாப் குவாலிட்டியான மாடுங்க. நல்ல நீட் போக்கு, நல்ல வாட்சாட்டத்தில் இருக்கக்கூடிய கிடையாதுங்க. பல்லு வந்து இப்போனா ரெண்டே பல் தான் போட்டிருக்குது. ரெண்டு பல்லு தலையத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரத்தில் இருக்குதுங்க. நல்ல பெருவிட்டாக வரக்கூடிய மாடு. ரெட் சிந்தியில் வந்து இப்போ ஒரு ரேர் டைப்பான மாடு. நல்ல முகலட்சணமான மாடாக இருக்குதுங்க. ஃபைனல் குறைஞ்ச ஒரு 10 இதுக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். முதல் சொன்ன மாடு மாதிரியே தான் வந்து இப்போ இந்த மாடுமே எங்கே வாங்கிட்டு போனாலும் எங்கே வாங்கிட்டு வந்து கேட்குற அளவுக்கு மாடு தரத்தில் இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து இப்போ அந்தளவுக்கு ஒரு தெளிவான மாடு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையத்தில் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 13 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டியாக கறவைத்திறன் கறக்கூடிய மாடுங்க. கண்டிப்பாக ஒரு 15 லிட்டர் வரைக்கும் அதிகபட்சமாக இந்த மாடோட கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட வந்து போனால் ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இன்னொரு 10லேருந்து 15 நாட்களுக்குள்ளே வந்து போனால் மாடு அதிகபட்சமாக கன்று இப்போ நல்லா மடி எடுத்துருக்குது. இன்னொரு 10லேருந்து 15 நாள் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13லேருந்து 15 வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோணதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. நல்ல ரத்த சவலையில் ரெட் சிந்தியில் நல்ல முகலட்சத்தில் ஒரு டாப் குவாலிட்டியான மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 61,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. மாடு வந்து நிச்சயமாக அந்த தரத்தில் இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேர் கலரான மாடு தாங்க. பட்ஜெட் விலையில் நல்ல ஒரு தெளிவான தலையீத்து மாடு. ரெண்டே பல் தாங்க போட்டிருக்குது. நல்ல சைஸு, நல்ல முகலட்சணமான மாடு. நெத்தி விலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மாடுங்க. ரெண்டு பல்லு தலையீத்து 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்களுக்குள்ளே மாடு கன்றிடுங்க. இப்போவே நல்ல மடி எடுத்துருக்குது. இன்னொரு 10 நாள் ஆகுன்ற பட்சம் இன்னும் நல்ல மடி எடுக்கும். தலையத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடு. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையத்தில் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 6 5 11 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. ஒரு 10 லிட்டருக்கு கறவை குறையாமல் தாராளமாக கறக்கலாங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்கும். குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ரேர் கலரான மாடாக இருக்கணும். நல்லா ரத்த செவல சட்டையில் 2 பல்லில் தலையீத்து மாடாக வேணும். வாங்கிட்டு போனாலும் எங்கே வாங்கிட்டு கேட்குற அளவுக்கு மாடு தான் தரத்தில் இருக்கணும். நல்ல மடிசட்டில் வேணுன்றவங்க தாராளமாக தேர்வு செஞ்சுக்கலாங்க இந்த மாட்டை.
மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 45,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த 6 மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊர்லேருந்து வந்து போனால் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிறங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ நிச்சயமாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.